அதுக்கு கீழே தான் நம்மளுக்கு வந்து நெல் வயல் இருக்குது. கோழிங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கரையாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. காலையிலே சுருக்கா சுருக்கா வந்து மேயிறாங்க. நாம் கூட இந்த மாதிரி எந்திரிப்போமான்னு தெரியாது. கோழிங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. செம்பருத்தி பூ நிறைய பூ இந்த செடியில். அப்புறம் வந்து பாதாம் மரம். இது வந்து கொட்டாய் ஓரத்தில் இருக்கிற மரம். பெரிய மரம் அங்கே ஒன்று இருக்குது பாருங்க, அதான் பெரிய மரம். ஹாய் பிரகாஷ் வல்வன் ப்ரோ வந்திருக்காங்க. ஹாய் ப்ரோ, வாங்க. காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். கருவாச்சி கோழி, மாதுளஞ்செடி. இப்போதான் அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே பாருங்க பூ எடுக்குது. இங்கே கீழே பாருங்க எவ்வளோ மோசமாக ஒரு பையன் வந்து பண்ணுறான்ட்டு. பையன் இல்லை பொண்ணு. இந்த மாதுளஞ்செடியை வந்து இவங்க விடவே மாட்டாங்க, சாப்பிட்டு தான் விடுவாங்க. ஏய் வா, அங்கே எங்கே மாதுளஞ்செடி திங்கிற, ஓட அந்தாண்ட வா அந்தாண்ட. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். அணில் வளர்க்குறோம். வளங்க வளங்க பிரகாஷ் ப்ரோ, அணில் வளர்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். என் சேவல் கூப்பிட்றான் பாருங்க. மொட்டை காலத்து சேவல் ஓடிட்டான். மாதுளங்காய் கொய்யாக்காய் சாப்பிடும் அணில். ஆமாம், அணில் சாப்பிடும். மாதுளங்காய் கொய்யாக்காய் அனைத்துமே அணில் சாப்பிடும்.
பாருங்க, இது பாருங்க எவ்வளோ அழகாக ஏறி மேலே உட்காந்துருக்குது. கீழே நிற்க முடியலைங்களா, அதனால் வந்து அழகாக மேலே ஏறி நின்றுருக்காங்க. இவங்க பாருங்க எங்கே படுத்துருக்குறாங்கன்ட்டு, வண்டிக்கு அடியில் போய் படுத்துருக்குறாங்க பாருங்க. மேலே வண்டி, அதுக்கு அடியில் போய் படுத்துருக்குறாங்க. இது வந்து இந்த ஆட்டோட மோசம் ரெண்டு பங்காக இருக்குது இழுக்கிறதுல. நிறையா இழுப்பாங்க இவங்க. அம்மால மாதிரி அம்மாவுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசமே தெரியாமல் இருக்கு பாருங்க. இதுதான் அம்மா. இவங்கள மாதிரியே இருக்காங்க பாருங்க. எங்களுடைய ரோசி. எது கத்துறீங்க? அவுத்துலாம் விட மாட்டேன். ஏய் நவுரு ஏட்டா. பாருங்க, தானாகவே முளைச்சி வந்த வெள்ளை இருக்கன். வெள்ளை இருக்க செடி இருந்தால் தானாகவே முளைச்சி வரணுங்களா, நம்ம வைக்கக்கூடாதுங்களாம். பூ பாருங்க வெள்ளையா, அந்த பூவை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் நான். வெள்ளையாகவே இருக்குது. வெள்ளை இருக்கன் தானாகவே முளைச்சி வந்தால் நம்ம வீட்டுக்கு நல்லதுங்களாம். இது வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து காற்று கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த அடியில் இருக்குது இல்லைங்களா, இதை பிச்சு இதை இதை ஒடிச்சு இதில் வந்து நார் எடுத்து இடுப்புக்கு கட்டுவாங்க.